வணக்கம். ஈரோடு புத்தகத் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மக்கள் சிந்தனை பேரவை மற்றும் தமிழ்நாடு அரசு இணைந்து நடத்தும் மாபெரும் புத்தக கண்காட்சி திருவிழா காலை ஒன்பது முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை கிட்டத்தட்ட முந்நூறு புத்தக அரங்குகளில் எல்லா விதமான புத்தக பதிப்பகங்களும் பங்கு பெற்று அதிகமான தள்ளுபடி விலையில் புத்தகங்களை விற்பனை செய்து கொண்டு இருக்கிறது. பள்ளி மாணவரும் கல்லூரி மாணவர்களும் பொதுமக்களும் இங்கே போட்டி போட்டுக்கொண்டு புத்தகங்களை வாங்கி செல்கின்றார்கள். புத்தகங்களை வாங்கும் மரபு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அற்புதமான இந்த ஏற்பாடு. இரவு தினந்தோறும் மன்றிமன்ற பேச்சாளர்கள், அறிவியல் சிந்தனையாளர்கள், மக்கள் சிந்தனையாளர்கள், மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் என்று பரும்பாடுபட்டு எல்லோரும் வருகை தந்து விழாவை சிறப்பிக்கின்றனர். சிஎன்சி கல்லூரியில், சிக்கநாயக்கர் கல்லூரியில் நடக்கக்கூடிய சிஎன்சி கல்லூரியில் ஆண்டுதோறும் நடைபெறும் மக்கள் சிந்தனை பேரவையின் புத்தக திருவிழா சிறப்பாக நடைபெறுகின்றது. உங்களுக்காக NILA VAA NEE.